நண்பர்களே, ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் திகதி, இப்பொழுது லண்டனில் நேரம் காலை நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் அதிகாலை. காசா தாக்குதலுக்கு, காசாவை முழுவதுமாக பிடிப்பதற்கு இஸ்ரேலுக்கு ஒரு லட்சம் ரிசர்வ் வீரர்கள் தேவை என்று நெதன்யாகு தற்பொழுது அறிவித்திருக்கின்றார். இதுதான் தற்பொழுது இஸ்ரேலில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எல்லோருமே ரிசர்வ் படை வீரர்கள் தான். அங்கு பதினெட்டு வயதுக்கு மேல எல்லோரும் ஆயுத பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். இவர்கள் ரிசர்வ் படை வீரர்கள் தான் ஒவ்வொருவரும், ஆண்கள் பெண்கள் எல்லோரும். இஸ்ரேலிய செய்தித்தாள் எடினோத் அஹர்னோத் தெரிவித்திருக்கின்ற முக்கியமான செய்தி, ஒரு லட்சம் ரிசர்வ் படை வீரர்கள் தேவை என்று. இப்பொழுது யூதர்களை பொறுத்தளவில் இந்த ரிசர்வ் படை வீரர்கள் தாங்கள் உயிரை கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அவர்கள் நாட்டை விட்டு போகவும் முடியாமல் மிக பெரும் சிக்கலான நிலைமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த காசா பகுதியில் அதன் விரிவாக்கப்பட்ட இராணுவ தாக்குதலுக்காக இஸ்ரேல் தற்பொழுது ஒரு லட்சம் ரிசர்வ் படை வீரர்களை அணி திரட்ட வேண்டும் என்று எடியோத் அகர்னோத் பத்திரிகை இஸ்ரேலிய செய்தித்தாள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. புதன்கிழமை இராணுவத்தின் தலைமை தளபதி இயல் ஜமீர், இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இயல் ஜமீருக்கு இந்த காசாவை பிடிக்கின்ற திட்டம் முழுவதுமாக ஒப்புதல் இல்லை. நெதன்யாகுவும் அமைச்சரவையும் ஒரே குறிக்கோளாக இருக்கிறது, இயல் ஜமீரை மீறி இந்த காசாவை பிடிக்கின்ற திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு. ஆகவே திட்டமிடப்பட்ட இந்த தாக்குதல் வடக்கில் காசா நகரத்தை கைப்பற்றுவதையும் மத்தியிலே காசாவில் உள்ள அகதி முகாம்களில் ஹமாஸை அழிப்பதையும் நோக்கமாக கொண்டிருக்கிறது என்றே ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இப்ப ஹமாஸை முழுவதுமாக அழிக்க முடியுமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. சரி, காசாவை முழுவதுமாக கைப்பற்ற முடியுமா என்றால் அதுவும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அக்டோபர் மாதத்துக்கு முதல்ல ஏழாம் தேதிக்கு முதல்ல எவ்வாறாக எவ்வாறாவது காசாவை கைப்பற்றி தன்னுடைய மரியாதையை கூட்டிக் கொள்ள வேண்டும் என்று நெதன்யாகு நினைக்கிறார். தினமும் நூறு பேர் இருநூறு பேரை கொள்கின்றார். இது இங்கே இருக்க வடக்கு காசா, தெற்கு காசா தெற்கு காசா பகுதிகளில் மிகப்பெரிய தாக்குதல் திட்டத்தை அவர்கள் மேற்கொள்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஏனைய பலஸ்தீனியுடைய பலஸ்தீனருடைய இடங்களையும் கைப்பற்றி அங்கும் அவர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ப திட்டமிடப்பட்ட தாக்குதல் வடக்கில் காசா நகரத்தை கைப்பற்றுவது, ஹமாஸை அழிப்பது, இது உடனடியாக சாத்தியமா என்றால் நெதன்யாவுக்கும் தெரியும் இது சாத்தியமில்லை என்று. இந்த குறிப்பிட்ட நடவடிக்கை குறி குறிப்பிட்ட இந்த ஆலோசனைகள் தற்பொழுது வரும் நாட்களிலே நடைபெற இருக்கிறது. தொடர்ச்சியாக அவர்கள் படையினருக்கு விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், எவ்வாறாவது அக்டோபர் செவனுக்கு முதல் பிடித்து விட வேண்டும் என்று. இப்ப ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி, செப்டம்பர், அக்டோபர், இன்னும் ஒரு ரெண்டு மாசம் இருக்கிறது, அதுக்குள்ள பிடித்து விட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இது நடக்கக்கூடிய காரியமா என்பதுதான் பிரச்சனை. சரி, எடியோத் அகர்னோத் இஸ்ரேலுக்கு உள்ள உள்ள பத்திரிகை இந்த நடவடிக்கைகளுக்கு படைப்பிரிவுகளுக்கு விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள், எப்படி இதை பிடிக்கிறேன். இந்த செய்தித்தாளின் செய்தியின்படி காசா நகரத்துல குறிப்பாக பெருநகரத்தின் மேற்கில் உள்ள உயரமான குடியிருப்பு பகுதிகளிலும் காசா பகுதியின் பிற வடக்கு பகுதிகளிலும் இந்த தாக்குதல் நடவடிக்கையை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். ஆனா அகர்னோத் சொல்லுது, பத்திரிகை சொல்லுது, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீடிக்க நீடிக்க கூடும். ஏனென்றா ஹமாஸ கெரில்லா தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாது. இப்ப ஒரு லட்சம் படை வீரர் வேணும் என்று நெதன்யாகு கேட்கிறார். படையினர் ரெடி இல்ல, உயிரை கொடுப்பதற்கு தயாரா இல்லை, அவங்க எப்படி வெளியில ஓடுறது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இது பலிக்கு ஆடுகளை பிடிச்சு பிடிச்சு கொண்டு போய் விடுற மாதிரியான ஒரு நிலைமை தான் நெதன்யாகு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்ப கடந்த வாரம் இந்த காசா பகுதி எல்லாத்தையும் கைப்பற்றுவதற்கு எதிராக ராணுவ தளபதி ஜமீர் வந்து எச்சரித்தார். நீங்க இது மிகப்பெரிய கஷ்டமான நிலைமை, பணியாளர் பற்றாக்குறை, ராணுவ பற்றாக்குறை, மற்றது இடைநிறுத்தப்பட்ட கொஞ்சம் ஓய்வு கொடுக்கப்பட்ட இந்த இராணுவத்தினரை மீண்டும் கொண்டு வரணும். ஆனால் அவர்கள் உள ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்கள் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள், மனநோய் பிடிச்சிருக்கிறது, அவர்களை கொண்டு போய் விட முடியாது என்று ஜமீர் எச்சரிக்கிறார். ஆனா நெதன்யாகு சொல்றார், நெதன்யாகுவும் வலதுசாரி அமைச்சரவையும் சொல்லுது எப்படியாவது பிடித்து விட வேண்டும் என்று. இப்ப காசா நகரத்துக்குள்ள இந்த இராணுவ ஊடுருவல் நடந்தால் பணைய கைதிகளுக்கு நிச்சயமாக உயிருக்கு ஆபத்தென்று இன்னொரு பக்கம் புரொட்டஸ்ட் நடந்து கொண்டிருக்கிறது. இருப்பினும் பாதுகாப்பு அமைச்சரை அவ என்ன சொல்லுது, ராணுவ தளபதி ஜமீரின் கவலைகளை நிராகரித்து விட்டது. பெஞ்சமின் நெதன்யாகு சொன்ன விஷயங்களை தான் அங்கீகரித்திருக்கிறது. ஆனா உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் கடுமையான விமர்சனங்கள் தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றன. இந்த காசா போரின் இந்த விரிவாக்கம் இருக்குதானே, இது வந்து பேரழிவு, மக்களினுடைய பெரும் துன்பத்தை அதிகரிக்க போகிறது, அதிகமான மக்கள் இறக்க போகிறார்கள். காசா நகரம் இந்த பிரதேசத்தின் வடக்கே உள்ள மிகப்பெரிய மக்கள் தொகை மையமா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் பேர் அங்க இருக்கிறார்கள். அவர்களை வெளியேறுங்கோ வெளியேறுங்கோன்னு சொல்லி நெதன்யாகு சொல்றார். எங்க கடலுக்குள்ளேயா போய் இறங்குறது என்று மக்கள் கேட்கிறார்கள். இப்ப ஒரு மில்லியன் பேரை எங்க வெளியேற்றுறது? இருக்கிற ஒரு ஒரு கொஞ்ச இடத்துக்குள்ள, அது எத்தனை கிலோமீட்டரும் இல்ல. இப்ப இவரை வந்து இவர் அகண்ட இஸ்ரேல் இருக்குதானே, அகண்ட இஸ்ரேல், ஐக்கிய அரபு அமீரகம் நெதன்யாகுவினுடைய அகண்ட இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது.
இப்ப இஸ்ரேல் என்ன செய்யுதுன்னா பாலஸ்தீனியர்களை வெளியேறுங்கோ வெளியேறுங்கோன்றார், அனுமதிக்கிறாராம் நெதன்யாகு. எங்க வெளியேறுற பிரச்சனை இருக்கு. அது மட்டுமில்ல, இப்ப நேற்று சாப்பாட்டுக்கு நின்ற வரிசையில நின்ற ஆக்களை இருபத்தஞ்சு பேரை சுட்டு கொன்றிருக்கிறாங்க இஸ்ரேலிய படைகள். அப்ப கடந்த புதன்கிழமை வந்து சாப்பாட்டுக்கு தண்ணிக்கு நின்ற ஆக்களை இருபத்தஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நேரடியா ஜீரோ பாயிண்ட்ல வச்சு சுட்டு கொள்றார்கள். இப்ப இருக்கிற சூழ்நிலையில மீண்டும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் ஆரம்பிப்பதற்கான முயற்சிகள் ஆரம்பித்துள்ளன என்று தற்பொழுது இப்பொழுது கிடைத்த செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் காசாவில் இந்த தாக்குதலை அதிகரிக்கும் பொழுது பாலஸ்தீனியர்களை அங்கிருந்து வெளியேற சொல்றார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் ஆரம்பிப்பதற்கான முயற்சிகள் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றன. இப்ப உதவி விநியோக தளங்களுக்கு செல்கின்ற பாதைகளை வந்து மூட பார்க்கிறார்கள். அங்க வந்து மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனா இஸ்ரேல் விடா கொண்டன் கொடாக்கண்டன் இருக்குதானே, அந்த நிலைமையில இருந்து கொண்டிருக்கு. இப்ப காசா நகரம் மற்றும் ஹமாஸினுடைய இந்த கோட்டைகளை கைப்பற்றுவதன் மூலம் இஸ்ரேல் அடுத்த கட்ட போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. இப்ப இவ்வளவு நாளும் அவர்கள் வந்து விமான தாக்குதல், மற்றது வந்து மக்கள் கூடும் இடங்கள்ல சுடுறது, குழந்தைகளை கொல்றது, இப்படித்தான் போய்கொண்டிருந்தது. இப்பொழுது ஒரு முழுமையான தாக்குதலுக்கு தயாராகி கொண்டிருக்கிற நேரம் ரிசர்வ் படையினர் பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எங்களால் இயலாது, நாங்க போய் சாகிறதுக்கு தயாராக இல்லை என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்ப தன்னார்வமா இடம்பெயருங்கன்னு சொன்னா காசா மக்கள் எங்க போறதுன்னு கேட்கிறார்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்றார் வந்து இந்த மக்களை எப்படியாச்சும் கொல்லாமல் இடம்பெயர வச்சுட்டு நீங்க புடிங்கன்னு சொல்லி. ஆகவே நெதன்யாகுவும் ட்ரம்பினுடைய சிந்தனையும் ஒரே சிந்தனையாகவே இருக்கிறது. அவர்கள் வெளியேற வாய்ப்பு கொடுங்கள் என்றா எங்க வெளியேறது? இப்ப போர் மண்டலங்கள்ல இருந்து அவர்கள் வெளியேறி எங்க போறது? நெதன்யாகு இஸ்ரேலிய தொலைக்காட்சி ஒன்றுக்கு கதைக்கும் பொழுது, ஐ டுவெண்ட்டி போருக்கு கதைக்கும் பொழுது சொன்னார், நாங்கள் அவர்களை வெளியேற அனுமதிக்கிறோம் என்று. எங்க வெளியேற என்ற பிரச்சனை இருக்குது. போரினால் பாதிக்கப்பட்ட கிழக்கு ஆப்பிரிக்க நாடு ஒன்றுக்கு பலஸ்தீனியர்களை மாற்றுவது குறித்தும் தெற்கு சூடானும் இஸ்ரேலும் பேச்சுவார்த்தை நடத்துதாம். இப்ப அசோசியேட் பிரஸ் ஏபி செய்தி வெளியிட்டிருக்கிறது செவ்வாய்க்கிழமை, தெற்கு சூடானுக்கு இவர்களை அனுப்புவதற்கு. அடே, அவர்களுடைய சொந்த நாட்டில இருந்து நீங்க என்னத்துக்கு தெற்கு சூடானுக்கு அனுப்ப போறீங்கள்? அவர்கள் போய் அங்க எப்படி வாழ்றது? எங்கட சொந்த நாட்டில இருந்து எப்படி அகதிகளாக போய் வாழ்வது என்ற பிரச்சனை இருக்கிறது. இப்ப இஸ்ரேலுடைய துணை வெளியுறவு அமைச்சர் ஷரன் ஹாஸ்கல் சொல்றார், தெற்கு சூடானுக்கு ஆஹ் பலஸ்தீனர்களை நகர்த்துவது குறித்து பேசுறாங்களாம். அவர்கள் போக மாட்டார்கள், நிச்சயமாக அவருடைய சொந்த இடங்களை விட்டு போக மாட்டார்கள். இப்ப திரும்ப இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் என்னன்னா, இஸ்ரேல் எப்ப பலவீனப்படுதோ அப்ப போர் நிறுத்தம் பேச்சுவார்த்தைகள் இது தொடர்பாகத்தான் பேசுவார்கள். எகிப்திய அதிகாரிகளும் ஹமாஸும் புதன்கிழமை சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக ஹமாஸ் அதிகாரி தாஹிர் அல் நவுன் தெரிவித்திருக்கின்றார். கெய்ரோவில பேச்சுவார்த்தை நடத்த குழு ஒன்றை அனுப்புவதற்கு எந்த திட்டமும் இல்லை என்று நெதன்யாகு சொல்றார். நெதன்யாகு என்ன பிரச்சனை? போர் நிறுத்த வேணும், படைகள் சாகக்கூடாது, இஸ்ரேல் வந்து இந்த தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடாது. இந்த சூழ்நிலையில போர் நிறுத்தமும் வேணும், காசாவையும் பிடிக்கணும். இதுதான் அவருடைய முழுமையான திட்டம். இப்ப ஹமாஸுக்கு எதிரான ராணுவ தாக்குதலை இன்னும் கட்டுப்பாடு இல்லாத காசா பகுதிகளுக்கு விரிவுபடுத்துவதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. டூ பாயிண்ட் ஒன் மில்லியன் மக்கள் அங்க இருக்கின்றார்கள். அந்த மக்களை என்ன செய்ய போகின்றார்கள் என்கின்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில முழுவதுமாக இப்பொழுது நெதன்யாகுவினுடைய இந்த திட்டம் இஸ்ரேலுக்குள் சர்வதேச கண்டனத்தையும் விமர்சனத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும். இப்பொழுது போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இந்த போரை தூண்டிய தாக்குதலில் பிடிபட்ட ஐம்பது பணைய கைதிகளை போராளிகள் இன்னும் வைத்திருக்கின்றார்கள். அவர்களில் இருபது பேர் உயிருடன் இருப்பதாக இஸ்ரேல் நம்பிக்கொண்டிருக்கிறது. இப்ப போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் ஜன்னல் மூடப்பட்டிருக்கிறதா என்று ஐ டுவெண்டி போர் செய்தி சேவை நெதன்யாகுவிடம் கேட்டது. அனைத்து பணைய கைதிகளையும் உயிரோடு மற்றும் இறந்தவர்களை திரும்ப இறந்தவர்களை பிரேதமாகவும் திரும்ப பெற விரும்புவதாக அவர் பதிலளித்திருக்கிறார். எகிப்திய வெளியுறவு அமைச்சகம் பதர் ஆஃப் தெலதி செய்தியாளர்களிடம் கூறும் பொழுது, கெய்ரோ இன்னும் அறுபது நாள் போர் நிறுத்தம், சில பணைய கைதிகளை விடுவித்தல் மற்றும் அதற்கு பிறகு நீடித்த போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்காக முயற்சிப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே ஹமாஸ் ஒரு நீண்ட காலமாக விரிவான ஒரு ஒப்பந்தத்திற்கு அழைப்பு விடுக்குது. இஸ்ரேல்ல அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீனியர்களை விடுதலை செய்ய வேணும், நீடித்த போர் நிறுத்தம் மற்றும் இஸ்ரேலிய காசாவிலிருந்து வெளியேறுவதற்கு ஈடாக மீதமுள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதாக ஹமாஸ் சொல்லுது. ஆனா இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, முழுமையாக ஆயுதத்தை கீழே போட வேண்டும் ஹமாஸுக்கு. ஆகவே இது நடக்கக்கூடிய காரியமா என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக இந்த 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 பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப தெற்கு காசாவில் சில பகுதிகளை பிரிக்கின்ற ஒரு நடவடிக்கையை இஸ்ரேல் மேற்கொண்டு வருகிறது. அந்த மக்களுக்கு ஊட்டச்சத்து இல்ல, அந்த மக்களுக்கு சரியான தண்ணீர் இல்ல. இந்த சூழ்நிலையில் தொடர்ச்சியாக அவர்கள் இஸ்ரேல் கொன்று கொண்டிருக்கிறது மக்களை. ஆனால் இதற்கு முடிவு என்ன வரப்போகிறது என்று நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி நண்பர்களே, மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.